வணக்கம். NAMATHU VETRIKALAM உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தினம் ஒரு திருக்குறள். பால் அறத்துப்பால், இயல் இல்லறவியல், குறள் 155, அதிகாரம் 16, பொறையுடைமை, பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்தல். குறள்: ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து. குறளின் விளக்கம்: பிறர் செய்யும் தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவரை சான்றோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார். ஆனால் பொறுத்து கொள்பவரை பொன்போல் மதித்து மனதில் வைத்துக் கொள்வார். அன்சொற் பொருள்: ஒறுத்தாரை தண்டித்தவரை ஒன்றாக ஒரு பொருட்டாக பொதிந்து வைப்பர், மனதில் வைப்பர். இலக்கண குறிப்பு: ஒறுத்தார் வினையாளன் பெயர், பொதிந்து வினையெச்சம். குறளின் அணி உவமை அணி. குறளின் சிறப்பு: பிறர் செய்த தீங்கினை பொறுத்து கொள்ளுதல். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெற்றி உங்களது உரிமை. நன்றி.